நானும் வாரேன், நாங்களும் வருவோம். நீ போ, நீ போ, நீ போ. நாளைக்கு கான்கிரீட் போடுறோம். ஜூலை 11ஆம் தேதி 2025. ப்ரேயர் ரூம் மஸ்ஜிதுடைய கான்கிரீட் போடுறதுக்கு நேற்று 15 சிமந்தி, இன்றைய 10 சிமந்தி, 25 சிமந்தி. சுமாராக கீழே ஃபவுண்டேஷன் போட்டு சுமாராக எத்தனை 12 தூண், 12 தூண் ஏற்றி இருக்கிறோம். வந்து 16 மில்லி கம்பி போட்டு, ஹெவியான கம்பி போட்டு, அப்போ ஃபவுண்டேஷன் போட்டு ஃபுல்லாக. பாப்பா இதை இறக்கிட்டுடுவோம் வாங்க. அப்படியே ஆடுங்க, அப்படியே ஆடுங்க. சிமந்தி இது அல்ஹம்துலில்லாஹ் ஃபஸ்மினானா. எப்போ பார்த்தாலும் ஃபஸ்மினானா உங்களை கனடா, கனடா, சாரி அமெரிக்கா, அமெரிக்கான்ற ஃபஸ்மினானா ஃப்ரம் கனடா. 100 சிமந்தி பேக் உன்னைய பார்க்கக்கூடியதாக இருக்கும். வந்து இந்த ஒவ்வொரு கம்பியும் போட்டிருக்கு வந்து 16 மில்லி. அப்போ மொத்தம் வந்து வருது 12 தூண் வருது. 12 தூண் எப்படி என்றா வந்து 1 2 3, அந்த பக்கத்தில் 1 2 3 4, பின்னுக்கு 1 2 3, இந்த பக்கத்தில் 4, முன்னுக்கு 3, பின்னுக்கு 3, சைட்டில் 4, நடுவில் 2 தூண் வருது. இந்த பக்கம் ஒரு தூண், அங்கனைக்கோடு ஒரு தூண். அப்போ இது முன் மோப்பண்டா கிப்லா வந்து இப்படி வருது. இந்த பக்கத்தில் கிப்லா. இப்போ இந்த பக்கத்தில் கிப்லா வச்சு ப்ரேயர் ரூம் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ் சுமாராக இந்த இடத்துல மட்டும் ஒரே நேரத்தில் 100 150 பேருக்கு தொழுவக்கூடியதாக இருக்குது. இந்த பக்கத்தில் 37, அந்த பக்கத்தில் 37, இந்த பக்கத்தில் 37, 37. எங்கட மதரசாவில் 100 பிள்ளைகள் தான். 100க்கு மேலே சேர்க்கறது ஐடியா இல்லை இன்ஷா அல்லாஹ். 100 பிள்ளைகள் அல்ஹம்துலில்லாஹ் போதும். அந்த 100 பிள்ளைகளுக்கும் தொழுவக்கூடிய இடம் இந்த இடத்துல வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்போ நாங்கள் இந்த மதரசா விட்டு போனாலுமோ, இந்த மதரசாவில் நாங்கள் கபூருக்கு போனாலுமோ, இதுக்கு பிறகு வரக்கூடிய சமுதாயம் இந்த இடத்துலேருந்து தொழுவை நடத்தும். ஒவ்வொரு சுஜூத்துக்குமான கூலியை கொடுக்குறவன் அல்லாஹ். மஸ்ஜித் ஒன்று கட்டுறதுன்ற லேசிப்பட்ட வேலை இல்லை. அல்லாஹ்வுடைய மாளிகை, அல்லாஹ்வுக்காக வேண்டி கட்டப்படுற ஒரு இடம், சின்ன ஒரு இடம் அல்ஹம்துலில்லாஹ், சின்ன ஒரு கூலி. ஆனால் இதுக்குரிய கூலியை தரக்கூடியவன் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை கொண்டே ஆரம்பிச்சிருக்கிறோம். ஜஸாஹல்லாஹ் ஹைர். இதுக்கு உதவி செய்த அனைவருக்கும், உங்களுக்கும் முடியும் இன்ஷா அல்லாஹ். நேரில் வந்து பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களால் ஏழுமான உதவிகளை செஞ்சு தரலாம். தாரது நீங்கள், எடுக்கிறதுனா அல்ஹம்துலில்லாஹ் கூலியை தரவன் அல்லாஹ். மற்ற எவன்ட கதையும் எனக்கு தேவையே இல்லை. ஏண்டா நான் செய்கிற நலவு கெடுதி தான் ஏண்ட கபூருக்கு வரும். நீங்கள் செய்கிற நல்லது கெட்டது தான் உங்களோட கபூருக்கு வரும். தெரியுமா? மன் ரப்புக.